ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஸ்ரீ மகா பெரியவா ஜெகத்குருவா நம்மளுக்கு நிறைய வழிகளை வாழ்க்கையில் மேம்படுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. தெய்வத்தின் குரல் அப்படின்ற பொக்கிஷத்தின் மூலமாக நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு பெரியவா நம்மளுக்கு சொல்லின்னு இருக்கா. பெரியவா நமக்கு காட்டுற வழிகள் என்னென்ன அப்படின்றது தெய்வத்தின் அருள்வாக்கு அப்படின்ற பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி மகா பெரியவா நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறா. அது என்னன்றதை இப்போ தெரிஞ்சுக்கலாமா? அதாவது மௌனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பெரியவா இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறா. நம்ம எல்லாருமே சஷ்டிக்கு விரதம் இருப்போம், சனிக்கிழமை விரதம் இருப்போம், ஏகாதசி விரதம் இருப்போம், பிரதோஷத்துக்கு விரதம் இருப்போம். இந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு கண்டிப்பாக விரதம் இருப்போம். ஆனால் நம்ம எல்லாருமே கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம் எது தெரியுமா? மௌன விரதம் தான். மௌனம் அப்படின்னா எதுவுமே பேசாம அமைதியா நிர்மலமான மனசோட இருக்கிறது தான். நான் மௌனமா இருக்கேன், யார்கிட்டயும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு சிந்தனைகளை கண்ட இடத்துல அலைப்பாய விடுறது, அது நம்ம மனசுல நினைக்கிறத வார்த்தைகளா பேப்பர்ல எழுதி காமிக்கிறது, இதுக்கு பேர் மௌன விரதம் கிடையாது. எந்த சிந்தனையும் இல்லாம நிர்மலமான மனசோட பகவானை தியானம் பண்றது. தினமும் அரை மணி நேரமாவது மௌனமா தியானம் பண்ணணும். மௌனத்தை அனுஷ்டிக்கும் போது அந்த நேரத்துல கண்டிப்பா சண்டை சச்சரவு இருக்காது. ஒரு விதத்துல இது ஒரு சமூக சேவையினே பெரியவா சொல்றா. நம்ம மௌனமா இருக்கும்போது மனசு எங்கேயும் அலைப்பாய விடாம பகவான் நாமாவிலே இருந்துண்டு நாமஸ்மரணையே பண்ணிட்டு இருக்கிறது அது ஒரு தியானம், அது ஒரு கலை. எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் அது சித்தியாகும்னு சொல்ல முடியாது. ஆனா பழக்கத்துல கண்டிப்பா அதை கொண்டு வர முடியும். நல்லதை உண்டாக்கி கொடுக்கிற சக்தி மௌனத்துக்கு இருக்கு. நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு மௌனம் தான் உபாயமா இருக்கு. இதை தான் மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு விஷயத்தை நம்ம சுருக்கமாக சொன்னால் அது மனசுல பதியாம போயிடும். ஆனால் அதையே சுவாரஸ்யமாக ஒரு கதையாக சொன்னால் ஆழமாக மனசுல பதியும். மௌன விரதம் இருங்கோ, மௌனமாக இருங்கோ அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நம்ம சொல்றதுனால அது எவ்வளோ போய் சேரும் அப்படின்றத விட முதல்ல அதை நம்ம அனுபவிக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் நாம் மௌனமாக இருந்து அந்த நேரம் நம்மளோட செயல்களை கட்டுப்படுத்தி சிந்தனைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து மௌனத்தை நம்ம கடைபிடிக்க பார்க்கணும்.
நம்ம பொதுவாக வரவு செலவு அப்படின்றத நம்ம எதில் சொல்லுவோம்? பணத்தில் மட்டும்தான் நினைப்போம். ஆனால் பெரியவா சொல்கிறா, வரவு செலவுன்றது பணத்தில் மட்டும் கிடையாது, அது வார்த்தைகள்லையும் இருக்குது. வரவு செலவு பணத்தில் பார்க்கறத விட வார்த்தைகளில் வரவு செலவு பார்க்கறது ரொம்ப முக்கியம். நம்ம கோபத்தில் இருக்கோம், இல்லை மனசு சரியில்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும். எந்த நேரமாக இருந்தாலும் எந்த நிலைமையாக இருந்தாலும் நம்ம வார்த்தையை அதிகமாக விட்டுட்டோம்னா அது செலவு. அந்த வார்த்தைக்கு பதிலடியாக எதிராளிக்கிட்டேருந்து நம்மளுக்கு வரும் பாருங்கோ, அதுதான் வரவு. அந்த வரவு செலவு கணக்கை தீர்த்து வைக்கிறது சர்வேஸ்வரன் மட்டும்தான். அந்த கணக்கை யாரால சரி பண்ண முடியும்? இந்த பிரச்சனைகளே வர வேண்டாம் அப்படின்னா வார்த்தைகளை அதிகமாக விடாம அளந்து பேசிண்டு தேவையானதை மட்டும் சொல்லிண்டு மௌனமாக இருந்துண்டு பகவான் நாமாவையே சிந்தனை பண்ணிண்டு தியானம் பண்ணிண்டு எப்போவுமே கூடிய வரைக்கும் மௌனமாக இருக்கிறது நல்லது. பிரச்சனைகளுக்கு மௌனம் ஒரு தீர்வு அப்படின்னு ஸ்ரீ மகா பெரியவா சொல்கிறா. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு பெரியவா கற்றுக் கொடுத்துட்டுருக்கா. ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து தெய்வத்தின் அருள்வாக்குன்ற பகுதிகளை நம்ம இனிமே அடிக்கடி பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.